இதுக்கு தான் இந்த ஒரு சம்பவத்துக்காண்டி தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த ஒரு சம்பவம் நடந்தாதான் கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கு ஒரு நடுக்கங்கள் வரும். ஏன்னா இவங்க கேம் பிளேயை பார்த்து சிரிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து கேம் ஆட லாக்கியே இல்லை, இவங்க சும்மா பேசவே மாட்டேங்காங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கிண்டல் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான கேம் பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் பண்ற மாதிரி சேதன் எனக்கு ஒரு விஷயம் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் கரெக்டா நடந்துட்டு இந்த வீட்டுக்குள்ள ஃபயர் தான். அப்படியே வீட்டுக்குள்ள ஒரு ஃபயர் மூவ்மெண்ட் இருக்க போது முக்கியமா சொல்லி ஆகணும் ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் எப்படி ஒரு கிராஃப் தூக்கி இருக்காங்க தெரியுமா? போன வாரம் பவித்ரா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் எடுத்தாங்க. இந்த வாரம் வீட்டை மொத்தமா கவுத்தி போட்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. அப்படி ஒரு சின்ன உதவி ப்ரோ, மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும். சம்பவத்துக்குலாம் ஒரு தரமான ஒரு பரிசு மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல இருக்கும் போது சாட்டர்டே சண்டே எபிசோட்னாலே கடந்த 2 வாரங்களா நம்ம கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு. ஏன்னா சேதனை நல்லா ரோஸ்ட் பண்றாப்ல, எல்லாரையும் பிடிச்சி அட்டாக் பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த வகையில போன வாரம் நம்ம சொல்லவா வேணும், அண்ணன் போயிட்டு ரிட்டர்ன்ல வந்து அடிச்சிட்டு இருந்தாரு, அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணாப்ல. சோ அந்த வகையில இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா இப்பதான் ஆக்சுவலா ஷூட் போயிட்டு இருக்குது. ஆனா நமக்கு வந்து நியூஸ் படி அண்ணன் கொஞ்சம் ரக்கட் மோட்ல தான் இருக்கதா சொல்லியிருக்காங்க. முக்கியமா சேவிங் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் நான் கெஸ் பண்ணதான் இருக்க போகுது. ஆனா டேஞ்சர் சோன் யார் அந்த 3 பேரும் சொல்லிட்டாங்க. அந்த டேஞ்சர் சோன் யார் இருக்கா, யாரு ஃபர்ஸ்ட் சேவ் ஆவா, எப்படி சேவ் ஆவா அப்படிங்கறத ஃபுல்லா சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பவித்ரா அவர்கள் போன வாரம் இரண்டாவதா சேவ் பண்ணப்பட்டாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. அப்படி சேவ் பண்ணும்போதே பவித்ராவிட்ட சேதன ஒரு விஷயம் கேட்டிருப்பாங்க, வரப்போற வாரம் உங்களை ஃபயரா பார்க்கலாமா, சூப்பரா கேம் ஆடுவீங்களா, உங்களுக்கான கேம் வந்து கண்டிப்பா செம்மையா இருக்கும்ல, நான் கண்டிப்பா எதிர்பார்ப்பேன்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல பவித்ரா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சார் ஃபயர் மோட் ஆன்சர் கண்டிப்பா சூப்பரா பண்ணுவேன் சார், எப்படி சார் ஃபயர் மோட் ஆன்சர் சொல்லி அதை கேட்டு தான் ரெண்டாவதா சேவ் பண்ணிருப்பாங்க. அதை சொல்லி அதுக்கப்புறம் அதை சேதனை கேட்டு தான் சரி ஓகே ஃபயர் மோட் ஆனா எதிர்பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லி தான் சேதனை ரெண்டாவது சேவ் பண்ணிருப்பாங்க. ஓகேவா, கூட சேர்ந்து இன்னொரு ஃபயர் வேற சேவ் ஆயிருக்கும் சார், நானும் ஃபயர் மோட் ஆன்சர்னு சொல்லிட்டு ஃபயர் மோட் ஒன்று சேவ் ஆனாங்க. அதான் நம்ம சௌந்தர்யா. பட் இந்த வாரம் சத்தமே இல்லை. எப்படி இந்த வாரம் சத்தமே இல்லை. அந்த நடிப்புக்கு தான் எனக்கு தெரிஞ்சு அடுத்த ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் அடுத்த கட்டமா சொல்றேன். ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் அவங்களுக்கான கிராஃபை தூக்கி நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த வாரம் வீக்லி டாஸ்க்ல வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க, அப்படியே வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க, செதுக்கியிருக்காங்க சம்பவத்தை. முக்கியமா அந்த கடைசி நாட்கள் இருக்காங்க தெரியுமா, நான் மிரண்டுட்டேன் ப்ரோ. எனக்கு தெரியல ப்ரோ, நான் இந்த கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த பொண்ணு என்ன ப்ரோ ஒரு 55-60 கிலோ இருந்திருப்பாங்களா, இல்ல தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க, மேபி 50 கிலோ கூட இருக்கலாம். ஆனா அந்த பொண்ணை யாராலையும் தூக்க முடியல ப்ரோ. அதை தான் மீன் பண்ணி சொல்றேன். அந்த பொண்ணு அந்த பொம்மை இப்படி உள்ள வச்சுக்கிட்டு தரையை ஒட்டி படுத்துக்கிட்டாங்க. ஓகேவா, இந்த அட்டை புழு அட்டை வந்து ஒட்டிக்கும் தெரியுமா, அந்த அட்டை ஒட்டின மாதிரி இப்படி ஒட்டிக்கிட்டாங்க. யாராலையும் பிரிக்க முடியல ப்ரோ, யாராலையும் பிரிக்க முடியல. 2 பேர் சேர்ந்து போராடி பார்த்தாங்க ப்ரோ. ஜாக்லின் போராடினாங்க, மஞ்சரி போராடினாங்க, 2 பேர் சேர்ந்து போராடி கூட பவித்ரா அவர்களை கவுத்தி கூட போட முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப டஃப் கொடுத்து ஒரு கேம் ஆடி இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பயங்கரமான டஃப் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. எப்படியே பயங்கரமான டஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பவித்ரா அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுவாங்க, கண்டிப்பா சேவ் பண்ணப்படணும். ஏன்னா போன வாரம் ரோஸ்ட் எல்லாம் கொடுத்து சேதனை உட்கார வச்சாங்க. போன வாரம் எனக்கு தெரிஞ்சு அருண் அடுத்தது பவித்ரா அவர்களுக்கு தான் கொஞ்சம் ரோஸ்ட் வந்துருந்துச்சு. ரோஸ்ட் எல்லாம் கொடுத்து தான் ரெண்டாவதா சேவ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் ஃபர்ஸ்டா சேவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாருன்னா எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா உண்மையா நல்ல கேம் ஆடி இருக்காங்க, எந்த ஒரு இடத்துல குறை சொல்ல முடியாது. ஏன்னா பிங்க் கலர் டீமை பொறுத்த வரைக்கும் கடைசி நாட்கள்லாம் தனியா போராடினாங்க. ஓகேவா, இந்த பக்கம் ரெண்டு டீமா வந்து அட்டாக் பண்ணப்போ கூட தனியா போராடி ஒரு கேம் பண்ணாங்க தெரியுமா? அந்த கேம் தான் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு பேர் வாங்கி கொடுக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் பவித்ரா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணப்படுவாங்க. ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது எனக்கு ஒரு சில பல கொலப்படிகள் இருக்குது. அன்சிதா அவர்களை சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மஞ்சரியை சேவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்சிதாவும் சூப்பரா கேம் ஆடி இருக்காங்க, மஞ்சரி சூப்பரா கேம் ஆடி இருக்காங்க. ஏன் ஜாக்லின் இதுக்குள்ள வரமாட்டேங்காங்கன்னா ஜாக்லின் பண்ண ஒரு விஷயம் அப்படி. ஜாக்லின் முத்துக்குமரன் கூட கூட்டணி சேர்ந்து முத்துக்குமரனை வச்சு ஏமாத்தி ஒரு கேம் ஆடி இருக்காங்க. மொத்தத்துல முத்துக்குமரன் முதுகுல குத்தி ஒரு கேம் ஆடி இருக்காங்க. ஸோ அந்த ஒரு கேமை கண்டிப்பா வெளியே இருந்து மக்கள் பார்த்தே மக்கள் வந்து பயங்கரமா ஒரு நெகட்டிவ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நெகட்டிவ் இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு மேபி ரெண்டாவது மூணாவதுலாம் சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியில் அன்சிதா வந்து சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல நீங்க சொல்லுங்க, பவித்ரா அவர்கள் முதலா சேவ் ஆகிறது டிசர்வான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. ஆனா ஓட்டின் அடிப்படையில் சேவ் ஆகல, திரும்பியும் சொல்றேன், ஓட்டின் அடிப்படையில் சேவ் ஆகல. ஓட்டின் அடிப்படையில் பார்க்கும்போது அபிஷியல்ல முதல் இடத்துல இருக்குது முத்துக்குமரன், இரண்டாவது இடத்துல இருக்கிறது ராணோ, மூணாவது இடத்துல இருக்கு ஜாக்லின், நாலாவது இடத்துல தான் நம்ம சௌந்தர்யா இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல தான் அருண் இருக்காப்புல. அதுக்கப்புறம் எப்பவும் போல ஆர்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஏன்னா அது கீழே இருக்க எல்லாருமே ஓட்டுகள் வந்து பெருசாலாம் எடுக்கல, நார்மலா எடுத்திருக்காங்க. எல்லாருமே ஒரு 1000 ஓட்டுகள், 2000 ஓட்டுகள், 20,000 ஓட்டுகள், 10,000 ஓட்டுகள் அந்த டிஃபரெண்ட்ல தான் இருக்காங்க போல. பெருசா எந்த ஒரு டிஃபரெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மொத்தத்துல இந்த 5 மெம்பர்ஸ் மட்டும் தான் நல்ல ஓட்டுகள் எடுத்து தப்பிச்சிருக்காங்க. சரி, ஓகே, என்ன பொறுத்தவரைக்கும் பவித்ரா டிசர்வ். உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த கட்டமா யார் அந்த டேஞ்சர் ஜோன்ல இருக்கான்னா ஒரு 3 பேர் இருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா ரஞ்சித் அவர்கள். ரஞ்சித் அவர்கள் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ரெண்டாவதா பார்த்தது யாருன்னா ரயான் அவர்கள் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. மூணாவது யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. நாலாவது அன்சிதா இருக்காங்க. என்ன மாதிரி அன்சிதா இப்பதான் ரெண்டாவது சேவ்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நான் ரெண்டாவது சேவாக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன். ஓகேவா, இப்பவும் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்களான்னு சொன்னேன் தவிர எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்ல. எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனா இந்த வீட்டை விட்டு வெளியே போக நாங்க தயார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தயாரா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒன்னு சேவிங் ஆர்டருக்குள்ள வந்துட்டாங்கன்னா அன்சிதா அவர்கள் ரெண்டாவதா மூணாவதா சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பயங்கரமா கேம் பிளே போட்டிருக்காங்க. என்னதான் வீட்டுக்குள்ள ஒரு ட்ரிகர் கேம் ஆடி வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே மென்டலி கொஞ்சம் ட்ரிகர் பண்ணாலுமே அது நம்மளும் ட்ரிகர் பண்ணிச்சு. ஓகேவா, அந்த ட்ரிகர் கேம் போட்டாலுமே கேமை போட்டிருக்காங்க. எப்படி கேமை போட்டிருக்காங்க, உழைப்பு போட்டிருக்காங்க. அந்த வகையில சேவ் பண்ணப்பட்டா ரெண்டாவது இல்ல மூணாவது சேவ் பண்ணப்படுவாங்க. அப்படி இல்ல உட்கார வச்சு ஏதாவது சின்னதா ரோஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா கடைசி ஹாட் சீட் உட்கார வச்சிருவாங்க. ஸோ ஹாட் சீட்ல இந்த 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேர்ல அன்சிதா மேல எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு, வெயிட் பண்ணி தான் வாங்கணும். இல்ல மஞ்சரி அவர்கள் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. மஞ்சரி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு எவிக்ட் ஆக போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சொல்ல முடியாது, முத்துக்குமரனை கூட ஹாட் சீட்ல உட்கார வைக்கலாம். சொல்ல பண்ணக்கூடிய ஆட்கள் தான் முத்துக்குமரன், ஜாக்லின், இந்த மாதிரி ஆட்களை கூட ஹாட் சீட் கொண்டு வரலாம். பட் நான் இந்த ஓட்டின் அடிப்படையில் சொல்றேன். ஓகேவா, ஓட்டின் அடிப்படையில் மட்டுமே இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்கேன். பட் உண்மையான ஹாட் சீட் நம்ம ஷூட் நடந்துட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். இது ஓட்டின் அடிப்படையில் எல்லாரும் இருக்கிறத சொல்றேன், அஃபிஷியல் ஓட்டை பேஸ் பண்ணி. இல்ல அன்சிதாக்கெல்லாம் ஓட்டுகள் இல்லாம தான் இருக்கு, அதனால தான் மென்ஷன் பண்ணேன். ஸோ அடுத்த பக்கம் மஞ்சரிக்கும் ஓட்டுகள் இல்லை. பட் மஞ்சரி எனக்கு தெரிஞ்சு சேவ் பண்ணிடுவாங்க.
அடுத்ததா பார்க்கும்போது ரயான் அண்ட் ரஞ்சித் தான் இருக்காங்க. ரயான் அண்ட் ரஞ்சித் ரெண்டு பேர்ல யார் வெளியே போவான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ரெண்டுலுமே எனக்கு டவுட்டா இருக்கு. பட் நிறைய பேர் நிறைய மக்கள்கிட்ட நேத்தே கொஞ்சம் கேட்டுவிட்டேன். எல்லாருமே என்ன போட்டிருந்தாங்கன்னா கமெண்ட்ல ரஞ்சித் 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 தான் போட்டாங்க. ரஞ்சித் பெருசா பர்ஃபார்மன்ஸ் இல்லை ப்ரோ, இந்த வீட்டுக்குள்ள அவர் உட்கார வச்சு ஏதாவது கண்டென்ட் வருதான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. அதனால இந்த மனுஷன் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அவருக்கான வேலைகளை பார்க்கட்டு ப்ரோ, ரொம்ப கடுப்பா தான் இருக்கு. அப்பப்போ தான் இரிட்டேட் பண்ற மாதிரி பண்றத தவிர பெருசா அவருக்கான கண்டென்ட் வந்து ஒரு லென்த்தியா இல்ல. அதனால ரஞ்சித் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள இருக்க டிசோ கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஏன்னா ஃபேமிலி டாஸ்க்னு ஒன்று வருது இல்ல, அந்த ஃபேமிலி டாஸ்க்கு கண்டென்ட் வேணும். ஃபேமிலி டாஸ்க் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி தான் கண்டென்ட். அப்படி பார்க்கும்போது எந்தெந்த ஃபேமிலி உள்ள வந்து அது கண்டென்ட்டா இருக்கும்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ எல்லா ஃபேமிலியுமே ஒரு கண்டென்ட் தான், எல்லாருமே அவங்களுக்கான பசங்களை பார்க்க வராங்க. பட் அந்த ஃபேமிலி எல்லாமே கண்டென்ட்டா மாறுமான்னு கேட்டா சின்ன சின்ன அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு முத்துக்குமரன் ஃபேமிலி உள்ள வரும்போது அது பயங்கரமான கண்டென்ட். மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு பையன் வந்திருக்கான். ஏன்னா முத்துக்குமரன் அந்த வீட்டுக்குள்ள வரும்போது ஸ்டேஜில் அவங்க அம்மாவை ஏற்றி பேசும்போது அது ரொம்ப ஒரு மாதிரி நமக்கே எமோஷனலா இருந்துச்சு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்க அம்மா அப்பா இப்போ இந்த வீட்டுக்குள்ள வரும்போது அது மிகப்பெரிய விஷயம். ஒரு மிடில் கிளாஸ் பையன் கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கான் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான விஷயம். அது மாதிரி ஜெஃப்ரிக்கான அம்மா அப்பா உள்ள வரது நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் ப்ரோ. முத்துக்குமரன் அம்மா அப்பா கூட நான் ரெண்டாவது மூணாவது வச்சிருக்கேன். ஜெஃப்ரிக்கான அம்மா அப்பாவுக்கு நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்ட பையன், ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கான், ஓகேவா? அப்படி வீட்டுக்குள்ள வந்து 80 நாள் 90 நாள் சர்வே ஆகுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? முக்கியமா பிஆரே இல்லாம வீட்டுக்குள்ள நாமினேஷன்ல வராம முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல கேமை போட்டு, அப்படி நாமினேஷன்ல வந்தா கூட மக்கள் கிட்ட ஓட்டுகளை வாங்கி, அப்படி நாமினேஷன்ல வராம இருக்கிறதுக்காண்டி நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பையன் சர்வே ஆயிருக்கான் தெரியுமா? இவ்வளவு உழைப்புகளை வெளியிருந்து யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள உழைப்புகளை போட்டு இந்த வீட்டுல சர்வே ஆகிறது யாரா இருக்காங்களான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. எல்லாரும் சர்வே ஆயிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒருபடி ஜெஃப்ரி அவர்கள் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்காப்ல. ஸோ ஜெஃப்ரிக்கான ஃபேமிலி வந்து கண்டென்ட், இதை தான் பேஸ் பண்ணி சொல்றேன். இதுல ரஞ்சித்துக்கான ஃபேமிலி உள்ள வந்தா கண்டென்டா, ரயானுக்கான ஃபேமிலி உள்ள வந்தா கண்டென்டான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே லைட்டா கண்டென்ட். அந்த கண்டென்ட் அவர்களுக்கான ஃபேமிலி தான் அதிகபட்ச கண்டென்ட்டா நான் யோசிக்கிறேன். அந்த வகையில சேனல் எதை ஃபோக்கஸ் பண்ண போறாங்க, கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்ண போறாங்களா இல்ல ஓட்டை ஃபோக்கஸ் பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல. அப்படி ஓட்டை ஃபோக்கஸ் பண்ணா கண்டிப்பா ரஞ்சித் அவர்கள் எவிக்ட். இல்ல கொஞ்சம் கண்டென்ட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க, அதான் வாரங்கள் முடிஞ்சு போச்சு, 4 வாரங்கள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா ரயான் அவர்கள் எவிக்ட், ஓகேவா? இல்ல நீங்க சொல்லுங்க, யார் ஒருத்தர் வெளியே போனா கரெக்டானு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் போடுங்க. இப்போ வரைக்கும் ஒரே ஒரு எவிக்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா அப்டேட் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். என்ன பொறுத்தவரைக்கும் ரஞ்சித் அவர்கள் தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நான் நினைக்கிறேன். கண்டென்ட் எல்லாம் தாண்டி ஓட்டுகள் வீட்டுக்குள்ளே ஒரு கொடுத்துட்டு இருக்க கண்டென்ட்லாம் வச்சு பேஸ் பண்ணி பார்க்கும்போது நான் வந்து ரஞ்சித் அவர்கள் போனா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு நினைக்கிறேன். எப்படி நடக்குது, என்ன மாதிரி போகுது, சேதன் என்னென்ன அட்டகாசம் பண்றான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேதன் என்னென்ன அட்டகாசம் பண்றான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. அடுத்த பார்க்கலாம்.